அன்புடையர் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா புன்னை மரம். புன்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான மரம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காய் பார்த்திங்கன்னா பந்து மாதிரி இருக்கும், பால் உருண்டை வடிவத்தில் இருக்கும். பாருங்கள், நம்ம பார்க்குறோம் இப்போ காயை வேர் பகுதியிலேருந்து பார்க்க போகிறோம். இதுதான் பார்த்திங்கன்னா புன்னை மரம். இது சுவாமிக்கு பூஜைக்கெல்லாம் வைப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் வந்து நிறைய இந்த பழங்களை வந்து சாப்பிடும். அந்த பழங்களை சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா விதைகளை வந்து ஊடுருவல் செய்யும். ஒரு அற்புதமாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா நல்லா பூந்தி மாதிரி இருக்கும். ஒரு அந்த கொட்டை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த பூக்கள் பார்த்திங்கன்னா வெள்ளை கலராக இருக்கும். பல மருத்துவத்துக்கும் அது பயன்படுதுன்னு சித்த வைத்தியத்தில் வந்து சொல்கிறாங்க. இது ஒரு நம்ம பகுதியில் வந்து ஒரு கூலி தொழிலாளி இருக்கார், நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர். இந்த கூலி தொழிலாளி ஒரு வீட்டில் வந்து சுண்ணாம்பு அடிப்பதற்கான பணி, வர்ணம் பூசுவதற்கான பணிக்கு போயிருக்கார். அவர் வீட்டு மாடியில் வந்து நிறைய கொட்டைகள்லாம் விழுந்திருக்கு, இந்த புன்னை கொட்டைகள். அந்த கொட்டைகளை அவருக்கு வந்து எடுத்து குப்பையில் போடாமல் அவர் வந்து சேகரித்து தன் வீட்டில் உள்ள ஒரு பிளாஸ்டிக் ட்ரேவில் வந்து தட்டில் மண் போட்டு இந்த விதைகளை வந்து விதைச்சிருக்காரு. இன்றைக்கி வந்து மரமாகிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம ட்ரீ பேங்க்கில் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காரு. இந்த மரக்கன்றுகளை வந்து எல்லாத்தையும் நட்டு சிறப்பு செய்யுங்க அப்படின்னு ஒரு அற்புதமான சேவை செஞ்சுருக்காரு. அந்த தொழிலாளியுடைய குடும்பத்தாருக்கு நாம் இந்த நேரத்தில் வந்து ட்ரீ பேங்க் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு சேவை மனப்பான்மை அந்த மனசுக்குள்ளே இருக்குது. கண்டிப்பாக பறவைகள் விலங்குகளை வந்து பாதுகாத்தோம்னாவே வந்து நமக்கு சுற்றுச்சூழல் நம்ம முழுமையாக பாதுகாக்கலாம். ஏன்னா இன்றைக்கி பறவை சாப்பிட்ட பழத்தினால தான் இத்தனை கொட்டைகளும் இன்றைக்கி விளைஞ்சி முளைத்து விளைஞ்சி இன்றைக்கி பார்த்திங்கன்னா மரமாக காட்சியளிக்குது. இது பார்த்திங்கன்னா பார்க்கும்போது அப்படி இருக்கும். இதில் கிட்ட பார்த்திங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் முளைச்சிருக்கின்ற தகவலை வந்து இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம ட்ரீ பேங்குக்கு வழங்கிய இலவசமாக வழங்கிய அந்த கூலி தொழிலாளி குடும்பத்தார் அனைவருக்கும் எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி, வணக்கம். ட்ரீ பேங்க்லேருந்து முல்லை வனம்.